வணக்கம். பிரபஞ்ச அழகி யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். பிரபஞ்சத்திற்கு நன்றி. இன்றைக்கும் ஒரு முக்கியமான பதிவு தான், வாங்க பார்க்கலாம். என்ன அப்படின்னா, இன்றைக்கி ஒரு மங்களகரமான பொருளை பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, பெண்களுக்கு ரொம்ப அவசியமானது, தேவையானதுங்க. நம்ம வந்து கோயிலுக்கெல்லாம் போனோம் அப்படின்னா, இந்த ஆடி பூரத்துக்கெலாம் போவோம் பாருங்கள். அப்போ என்ன பண்ணுவோன்னா, அம்பாளுக்கு வளையல் வச்சு கொடுப்போம். நம்ம சக்திக்கு தகுந்த மாதிரி வளையல் வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா, ஐயர் என்ன பண்ணுவார், அந்த வளையலை எடுத்துகிட்டு போய் அம்பாள் கிட்ட வச்சுட்டு அங்கே இருக்கிற ஒரு நாலு வளையலை எடுத்து நம்ம யார் வளையல் கொடுத்தாங்களோ அவங்கக்கிட்ட கொடுப்பாரு. அதை வாங்கி கையில் போட்டோடனே நம்மளுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா பெண்களுக்கு. அதை பற்றி தாங்க பார்க்க போகிறேன். இப்போ முன்னாலெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வீட்டுக்கு யாராவது விருந்தாள் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன தொகையாக கொடுப்பாங்க. இப்போ வயசு பிள்ளைங்க, சின்ன பொம்பளை பிள்ளைங்களாம் இருந்தாங்கன்னா ஒரு நூறுரூவா அந்த மாதிரி கையில் கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம வாங்க மாட்டோம். வீட்டில் இருக்க பெரியவங்க, இப்போ அத்தை அந்த மாதிரி அத்தையோ பெரியம்மாவோ சித்தியோ வந்தால் வாங்கிக்கோன்னு கண்ணா காட்டுவாங்க. அப்போ நம்ம வாங்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, வளையல் வாங்கி போட்டுக்கோமா அப்படின்னு சொல்லுவாங்க. வளையலுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஆனால் இப்போ காலப்போக்கில் என்ன ஆயிடுச்சு, வளையல் போடுறதே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி வந்துடுச்சு. அதை பற்றி தான் பார்க்கலாம். ஏன் நம்ம அம் அம்மனுக்கு வந்து வளையல் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா, மங்களப்பொருள் கொடுப்போம் தான், மஞ்சள், குங்குமம், புடவை எல்லாமே கொடுப்போம். ஆனால் அது கூட நம்ம வளையலும் கண்ணாடி வளையலும் வே வாங்கி கொடுப்போம். அது ஏன் அப்படின்னா, நம்ம அன்னை வந்து பராசக்தி வந்து என் நித்திய சுமங்கலி. அதனால தான் அந்த தாயாருக்கு வந்து நம்ம வந்து வளையல் வச்சு கொடுக்குறோம். அதுவும் இல்லாமல் பாருங்கள், என்ன நல்ல விசேஷங்கள் நடந்தாலும் வெத்தலை பாக்கு பூ பழம் வச்சு அதோட வளையலும் வச்சு கொடுப்போம். இப்போ வந்து கல்யாணம்னு எடுத்துக்கோங்களேன். முன்னாலெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கல்யாண பொண்ணுக்கு வந்து கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாலேயே நாத்தி வந்து நாத்தனார் வந்து ஒரு இருபத்தொன்று, முப்பத்தொன்று, ஐம்பத்தொன்னுன்னு அந்த பொண்ணுக்கு போய் வளையல் போட்டுட்டு வருவாங்க எண்ணிக்கையின் மூலமாக. அது கல்யாண வளையல்ன்றது அது ஒரு தனி கலர், அது வந்து கோல்டன் கலரில் இருக்கும். அது வந்து என்ன, அந்த ஒரு பிரிவினர் போடும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, கல்யாணம் முடிஞ்சு மறுநாள் வந்து அந்த வளையலை வந்து பெரியவங்க எண்ணி பார்ப்பாங்க. எத்தனை வளையல் உடஞ்சிருக்கோ அவங்க சந்தோஷம் பண்ணுவாங்க. அந்த வளையல் உடஞ்சது வந்து அபசகுணம் கிடையாது, நல்ல விஷயந்தான்.
அதே மாதிரி நம்ம வீடுங்கள்லாம் பூஜை பண்ணுவாங்க. கன்னி இப்போது ஏதாவது ஒரு இப்போ விசேஷம், கல்யாணமோ காது குத்த வைக்கிறதுக்கு முன்னால் சுமங்கலியை கூப்பிட்டு பூஜை பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து காலில் அந்த இதெல்லாம் வச்சு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ஆரத்தி எடுத்து பெண்களை கூப்பிடுவாங்க. அதுக்கு முன்னால் என்ன பண்ணுவாங்கன்னா, சின்ன சின்ன பெண் குழந்தைங்க இருக்கும் பாருங்கள், அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் கன்னத்துலலாம் வச்சு அதை வந்து ஒரு அம்மன் மாதிரியே பாவிச்சு அந்த குழந்தைக்கு முதல்ல வளையல் போடுவாங்க. யார்? சின்ன குழந்தைங்களுக்கு, எட்டு பத்து வயசுக்குள்ளே இருக்க கன்னி பெண்களுக்கு வளையல் போட்டு விடுவாங்க. அப்புறம் வந்து அந்த பிள்ளை பெரிய பிள்ளை ஆன உடனே நம்ம என்ன பண்ணுறோம், பொண்ணு வயசுக்கு வந்த உடனே மாமன் சீர் யார் சீர் எடுத்துகிட்டு போனாலும் அதில் என்ன பண்ணுறீங்க, கண்ணாடி வளையல் கண்டிப்பாக வைக்கிறீங்க. அது எதுக்காக அப்படின்னா, அந்த வளையல் போட்டால் நிறைய நன்மைகள் நடக்குன்றதுக்கு தான் அந்த காலத்தில் அதெல்லாம் செஞ்சுட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு முன்னாலேயும் நீங்கள் போடுறீங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, எந்த விசேஷம்னாலும் பொண்ணு வந்தோடனே வளையல் வாங்கி கொடுப்பீங்க. பொம்பளை பிள்ளையாக வந்ததுன்னா வளையல் கண்டிப்பாக வீட்டில் இருக்கிறவங்க வாங்கி தருவாங்க. அப்புறம் சீமந்தம், சீமந்தத்துக்கு போடும்போது எல்லோரும் என்ன சொல்கிறீங்க, குழந்தை வந்து நீங்கள் நிறைய கை நிறைய வளையல் போட்டிருந்தீங்கன்னா அந்த சத்தத்தில் அந்த கர்ப்பிணி திரும்புவாங்க பாருங்கள். அப்போ வந்து கூட இருக்கவங்க வந்து உஷாராயிடுவாங்க, இவங்க திரும்பி படுக்கிறாங்களா, ஏன்னா க குழந்தைக்கு எதுவும் இதாகிடக்கூடாது அப்படின்றதுக்கு அந்த வளையல் ஓசையில் தான் கூட இருக்கிறவங்க முழிச்சு அந்த கர்ப்பிணியை பார்ப்பாங்க. அதுவும் இல்லாமல் அந்த வளையல் ஓசை வந்து குழந்தைக்கு வந்து நல்ல வந்து ஒரு அம்மா கூட இருக்கிற மாதிரி ஒரு இது, அந்த ஓசையும் ரொம்ப நல்லது. அதுக்காக தான் அந்த இதெல்லாம் பண்ணுறாங்க. சீமந்தம் பண்ணுறது, அஞ்சாம் மாதம் வளையல் போடுறது, ஏழாம் மாதம் போடுறது, ஒன்பதாம் மாதம் போடுறதுலாம் இதுதான். அது இல்லாமல் இந்த வளையல் ஒரு ஒரு கலரில் போடுவாங்க பாருங்கள், அதில் வந்து கலர் தெரப்பின்னு ஒன்று இருக்குங்க. இப்போ பச்சை கலர் வளையல் போட்டால் அதுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப அவங்க வந்து என்ன பண்ணுவாங்களாம், அரசாட்சி பண்ணுற அளவில் இருப்பாங்களாம் க்ரீன் கலர் போட்டால். அதே கலர் அதே சமயம் வந்து சிகப்பு கலர் வந்து நிறைய போடுவாங்க. சிகப்பு கலர் வளையல் போட்டிருக்க பெண்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த சேட்டு அவங்கெல்லாம் வந்து சிகப்பு கலரில் தான் போடுவாங்க. அந்த சிகப்பு கலர் வளையல் வந்து பத்துக்கு மேலே போட்டால் ஆளுமை திறனோடு இருப்பாங்களாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ கல்யாணம் முடிகிற மாதிரி இருக்கிற பெண்களுக்கு வந்து பிங்க்கு கலரில் போடணுமா. இப்போ வரன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா ஒரு நல்ல கணவர் வந்து அமைவாங்களாம். இது கலர் தெரப்பியாகவும் ஆயிடுச்சு. அதே சமயம் இந்த ஓசை வந்து ரொம்ப பாசிட்டிவாங்க.
வீட்டுக்குள்ளே வந்து இந்த வளையல் சத்தம் கேட்குறது ரொம்ப நல்லது. அதாவது வந்து எல்லோரும் என்ன சொல்லுவாங்கன்னா, லட்சுமிகரமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே சமயம் இந்த வளையல் சத்தம் வந்து நம்மளுடைய ப்ரெஷரை வந்து குறைக்குமாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்களாம் பெண்கள் வந்து. இப்போ செ சிலர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயோ வெள்ளிக்கிழமை வளையல் உடஞ்சிருச்சு, செவ்வாய்க்கிழமை உடஞ்சிருச்சு அப்படின்றாங்க இல்லையா? நான் கூட அப்படி தான் நினைப்பேன். வெள்ளிக்கிழமெல்லாம் வளையல் உடஞ்சிருச்சுன்னா எனக்கு கஷ்டமாக இருக்கும். அப்போ எனக்கு ஒரு மூதாட்டி சொன்னாங்க, வளையல் உடஞ்சா ஒன்றும் தப்பு கிடையாதாம், அது வந்து நம்ம திருஷ்டியை வந்து கழிக்குது, உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி குறைஞ்சிட்டு போகுது, அதனால் கவலைப்படாதீங்க அப்படின்வாங்க. அதே சமயம் வந்து வளையல் வாங்கிறதுக்கும் ஒரு நல்ல நாள்கள் இருக்காங்க. இப்போ வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் வளையல் வாங்கக்கூடாதான். அதே சமயம் வளையல் வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம இப்போ கடையில் வாங்கினோன்னே, இப்போ சாயங்காலம் போகிறோம் மார்க்கெட்டுக்கு, இப்போ கடைக்கு போகிறீங்க அப்படின்னா நம்ம சாயங்காலம் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அதை அப்படியே கையில் போட்டுட்டு போயிடுவோம். அப்படி போடக்கூடாதாங்க, காலையில் போடணுமா. அப்படி இல்லைன்னா சாயங்காலம் ஆறு மணிக்குள்ளாக தான் அந்த வளையல் போடணுமா. அந்த வளையல் போடுறதுல அவ்வளோ நன்மைகள்லாம் இருக்காங்க. இப்போ இப்போ தங்க வளையல் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து பதினோரு வளையல் அந்த மாதிரி போட்டிருந்தாங்க அப்படின்னா அவங்க பெரிய போஸ்டிங்கில் இருப்பாங்களாம், ரொம்ப ஆளுமையாக இருப்பாங்களாம். இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ ஒரே வளையல் போடுறாங்க பாருங்கள், நல்லா பெருசாக போடுவாங்க. சிலர் வந்து ஒரு நாலு வளையல் சேர்ந்தா மாதிரி போடுறாங்கல்ல, அப்படி போடுறவங்கெல்லாம் ஒரு சிஇஓ பதவியில் இருக்கிற மாதிரியாம். அது ரொம்ப வந்து நல்லதான். அதே சமயம் ஒரு ஒரு கலருக்குமே ஒரு ஒரு தன்மையை சொல்கிறாங்க. இப்போ வெள்ளையாக வெள்ளை கலரில் போட்டிருந்தாங்க அப்படின்னா அவங்க ரொம்ப அன்பாக இருப்பாங்களாம். அந்த கலரே வந்து அவங்கள அந்த மாதிரி மாற்றிடுமா. இப்போ உங்களுக்கு நல்ல ஆளுமே, இப்போ நீங்கள் இப்போ வேலைக்கெல்லாம் போகாமல் வீட்டிலே இருக்கிறீங்க அப்படின்னா அந்த வீட்டு நிர்வாகத்தை கம கவனிக்கிறதுக்கே நம்மளுக்கு ஒரு தனி திறமை வேணுமா. அப்படியாப்பட்ட பெண்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, சிகப்பு கலர் வளையல் நம்ம போட்டுக்கலாமா, கண்ணாடி வளையல் வந்து. அதே சமயம் இந்த பிளாஸ்டிக் வளையல் இருக்கு இல்லையா, அது போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ரப்பர் வளையல் போடக்கூடாதான். இந்த மரத்தால் வருது பாருங்கள் இப்போது, அந்த வளையல் போடக்கூடாதான். இந்த இரும்பு மாதிரி வருது பாருங்கள், அந்த மாதிரி வளையலும் போடக்கூடாது அப்படின்றாங்க. சங்கு வளையல் போடலான்றாங்க. இந்த சங்கில் செஞ்சுருப்பாங்க பாருங்கள், அதுவும் வந்து திருஷ்டியை போக்குமா. ஒரு ஒரு கலருக்கும் ஒரு ஒரு வந்து மகத்துவம் இருக்குது. அதே சமயம் ஒரு ஒரு எண்ணிக்கைக்கும் இந்த வளையலில் மகத்துவம் இருக்குது. அதனால தான் அப்போ இருக்கிறவங்க எல்லா விசேஷங்களையும் கண்ணாடி வளையலை வச்சு கொடுத்தாங்க. இப்போ நம்ம காலப்போக்கில் என்ன பண்ணுறோம், இப்போ இந்த கண்ணாடி வளையல்லாம் போட்டுட்டுலாம் ஆஃபீஸ்க்கெலாம் போக முடியாது. ஏன்னா அது ஒரு சத்தத்தையும் உங்களுக்கு எழுப்பிக்கிட்டே இருக்கும். அதே சமயம் இப்போ இந்த நீங்கள் டைப் பண்ணுறீங்க கம்ப்யூட்டரில், இது வந்து டிஸ்டர்பாக இருக்கும். அது வந்து எனக்கு புரியுது. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து இப்போ வீட்டில் இருக்கிறீங்க, ஒரு விசேஷமான நாள் இன்றைக்கி, ஒரு தை வெள்ளிக்கிழமை, இல்லை ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், ஒரு விசேஷத்துக்கு போகிறோம் அப்படின்னா நீங்கள் எத்தனை தங்க வளையல் போட்டிருந்தாலும் பரவாயில்ல, சிகப்பில் போட்டுக்கலாம், டார்க் பச்சையில் போட்டுக்கலாம், பர்பிள் கலரில் போட்டுக்கலாம், கல்யாண வளையல்னு எல்லோ கலர் இருக்குது பாருங்கள், அதில் போட்டுக்கலாம். டார்க் கலராக வளையலை வாங்கி போட்டுக்கோங்க. சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக போடுவாங்க. சரி போட்டுக்கோங்க, உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் கை நிறைய வளையல் போடுங்க. இந்த வளையல் வந்து ஒரு ஒரு கலர் மாற்றும் போது கணவருடைய ஆயுளும் நீடிக்கப்படுதுன்றாங்க. இந்த சத்தமும் சுமங்கலித்துவன்றாங்க. சிலர் வந்தாலே இந்த பாருங்கள், அந்த காலத்து ஆளுங்கள்லாம் அந்த பாட்டிங்கெல்லாம் வந்தாங்கன்னு வச்சு சுமங்கலியாக இருக்கிறவங்க வந்தாங்கன்னா நல்லா வளையல் சத்தம் கேட்கும் தெரியுமா? இவங்க நிறைய வளையல் போடுவாங்க. எங்கள் வீட்டில் வந்து நானும் வந்து கண்ணாடி வளையல் கொஞ்சம் போட்டிருப்பேன், தங்க வளையல் போட்டிருந்தாலும் கண்ணாடி வளையல் போட்டிருப்பேன். நான் கீழே இருந்தே மாடி ஏறி போகும்போது என் பேத்தி சொல்வாள், ஆச்சி வந்துட்டாங்க அப்படின்னு. எப்படி நீ கண்டுபிடிச்ச, நான் கீழே இருந்தால் வரேன் அப்படின்னா அவள் சொல்லுவாள், உன்னோட மெட்டி சத்தமும் உன் வளையல் சத்தமும் நீ எங்கே வந்தாலும் எனக்கு தெரியும் ஆச்சி அப்படின்வா. அதனால் வந்து சுமங்கலிகள் கண்டிப்பாக வளையல் அணிஞ்சிக்கோங்க. அதே சமயம் இந்த பக்கம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பர்ம புள்ளி இருக்குங்க. அது என்ன பண்ணும் அப்படின்னா அந்த வளையல் இந்த பக்கம் வரும்போது அந்த புள்ளி வந்து ஆக்டிவேட் ஆகுமாங்க. ஆக்டிவேட் ஆகும்போது இந்த கையில் வர சில நம்மளுக்கு கை வலிக்குதுன்னா சிலர் சொல்லுவாங்க பாருங்கள், அதெல்லாம் சரியாக போயிடுன்னுவாங்க. ஏன் அப்படின்னா நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக ஒரு கையில் தான் வளையல் போட்டிருப்பேன், ஒரு கையில் வாட்ச் கட்டியிருப்பேன். அதுவும் இல்லாமல் நாங்கள் கண்ணாடி வளையல் நான் செய்கிற வேலைக்கு போடக்கூடாதுன்றவாங்க. நான் வந்து என்ன பண்ணுவேன்னா விசேஷ நாள்களுக்கெலாம் போடுவேன், வெள்ளிக்கிழமை அந்த மாதிரிலாம் போட்டுட்டு போயிட்டு அங்கே உள்ளே போகும்போது வளையலை கழட்டி பேக்கில் வச்சுப்பேன். ஆனால் எனக்கு ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சு. அதில் வந்து கையில் நல்லா அடிபட்டுட்டு கையை தூக்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. நானும் ஃபிசியோதெரப்பி பண்ணேன், என்னெல்லாமோ பண்ணி பார்த்தோம், அந்த கையை தூக்கவே முடியலை. அப்புறம் வந்து சும்மா தான் அப்படி சாதாரணமாக இருக்கும்போது ஒருத்தங்க என்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் வளையல் போட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு. நான் வேலையை விட்டு நின்றுட்டேன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நான் வளையல் போட்டேங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு அந்த கையவே தூக்க முடிஞ்சு. ஃபிசியோதெரப்பி பண்ணி நீடில் போட்டு என் ஒ மெழுகு ஒத்தடம் கொடுத்தெல்லாம் அந்த கையை தூக்க முடியல. வளையல் போட்டு உடனே தூக்க முடியல. கொஞ்ச நாள் கழிச்சு நானும் எக்ஸசைஸ் பண்ணிட்டு தான் இருந்தேன். கொஞ்ச நாள் கழித்த உடனே எனக்கு அந்த கை வந்து சரியாக போச்சு. அதனால் அங்கே ஒரு புள்ளி இருக்குது உங்களுக்கு அந்த ரெஸ்ட்டில் வந்து, அதுவும் தூண்டி விடப்படுறது. இந்த சத்தமும் நல்லது, இந்த கலர் தெரப்பியும் இருக்குது. இதில் நிறைய நன்மைகள் இருக்குது. இப்போ முன்னாலெல்லாம் சொல்லுவாங்க, எங்கள் மாமியார்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, கையில் வளையல் இல்லாமல் ஹஸ்பண்டுக்கு சாப்பாடே போட விட மாட்டாங்க. ஏன்னா நாங்கள் அவசரத்தில் சில நேரம் இந்த வளையலை கழட்டி வச்சுட்டு போடாமல் வீட்டுக்கு நேரடியாக வந்துட்டேன்னா முதல்ல அந்த கையை பார்த்தோன்னே திட்டுவாங்க, நீ வளையலை போட்டுட்டு சாப்பாடு போடுன்னுவாங்க. அதெல்லாம் உண்மை தான். இப்போ இருக்கிற இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அதெல்லாம் பண்ண முடியாது, எனக்கும் புரியுது. உங்களுக்கு சந்தர்ப்பம்லாம் கிடைக்கும்போது நீங்கள் வந்து நான் சொன்ன கலரெல்லாம் வாங்கி போட்டு சுபிட்சமாக இருக்கணும் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளுங்க. கண்டிப்பாக எல்லோரும் வளையல் போடுங்க. வளையல் போடும்போது வந்து இப்போ குழந்தை இல்லாதவங்க கூட வளையல் போட்டு கர்ப்பமாயிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதனால தான் நம்மளுக்கு வந்து ஆடி பூரத்தில் கோயிலில் எல்லோரும் அம்மனுக்கு வளையல் வாங்கிட்டு போய் சாத்துவாங்க. அதில் கொடுக்குற வளையலை அங்கே உட்கார வச்சு, அந்த கோயிலே உட்கார வச்சு இந்த பெண்களுக்கு போட்டு விடுற தாத்பரியம் அதனால தான். அதனால் முடிஞ்ச எல்லாருமே கண்ணாடி வளையல் சுமங்கலியாக இருக்கிறவங்கெல்லாம் போட்டுக்கோங்கப்பா. எனக்கு தெரிஞ்ச தகவலை உங்களோட ஷேர் பண்ணிட்டேன். நீங்கள் வளையல் நிறைய போடுறவங்களா இருந்தாலும் எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா நான் எல்லா கலர்லேயுமே போட்டிருப்பேன். ஏன்னு கேளுங்க, எனக்கு வளையல் உடஞ்சி உடஞ்சி போயிடும். உடஞ்சி போச்சுன்னா அடுத்து இருக்கிற கலர் எடுத்து போட்டுப்பேன். அது இப்போ வீட்டில் இருக்கிறதுனால தான் போட்டுட்ருக்கேன். முன்னாலெல்லாம் என்னால் போட முடியாது. அதனால் நீங்களும் க கண்ணாடி வளையல் வாங்கி போட்டுக்கோங்க. உங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும்னு கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச தகவலை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். Thank you. பிரபஞ்சத்திற்கு நன்றி. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெண்கள்லாம் நல்லா வாசனையான பூக்கள் வச்சுக்கோங்கப்பா, ரொம்ப ரொம்ப நல்லது. நானும் சொல்கிறேன், நானும் கொஞ்சம் பூ வச்சுப்பேன். இப்போ தான் வச்சுக்க முடியுது, வேலைக்கு போகும்போது பூவெல்லாம் வச்சுக்க முடியாது. எப்போதும் ரொம்ப ஹாப்பியாக இருங்க. நன்றி. வணக்கம். பிரபஞ்ச அழகி யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். பிரபஞ்சத்திற்கு நன்றி. இன்றைக்கும் ஒரு முக்கியமான பதிவு தான், வாங்க பார்க்கலாம். என்ன அப்படின்னா, இன்றைக்கி ஒரு மங்களகரமான பொருளை பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, பெண்களுக்கு ரொம்ப அவசியமானது, தேவையானதுங்க. நம்ம வந்து கோயிலுக்கெல்லாம் போனோம் அப்படின்னா இந்த ஆடி பூரத்துக்கெலாம் போவோம் பாருங்கள். அப்போ என்ன பண்ணுவோன்னா, அம்பாளுக்கு வளையல் வச்சு கொடுப்போம். நம்ம சக்திக்கு தகுந்த மாதிரி வளையல் வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா ஐயர் என்ன பண்ணுவார், அந்த வளையலை எடுத்துகிட்டு போய் அம்பாள் கிட்ட வச்சுட்டு அங்கே இருக்கிற ஒரு நாலு வளையலை எடுத்து நம்ம யார் வளையல் கொடுத்தாங்களோ அவங்கக்கிட்ட கொடுப்பாரு. அதை வாங்கி கையில் போட்டோடனே நம்மளுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா பெண்களுக்கு. அதை பற்றி தாங்க பார்க்க போகிறேன். இப்போ முன்னாலெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வீட்டுக்கு யாராவது விருந்தாள் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன தொகையாக கொடுப்பாங்க. இப்போ வயசு பிள்ளைங்க, சின்ன பொம்பளை பிள்ளைங்களாம் இருந்தாங்கன்னா ஒரு நூறுரூவா அந்த மாதிரி கையில் கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம வாங்க மாட்டோம். வீட்டில் இருக்க பெரியவங்க இப்போ அத்தை அந்த மாதிரி அத்தையோ பெரியம்மாவோ சித்தியோ வந்தால் வாங்கிக்கோன்னு கண்ணா காட்டுவாங்க. அப்போ நம்ம வாங்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, வளையல் வாங்கி போட்டுக்கோமா அப்படின்னு சொல்லுவாங்க. வளையலுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க.
ஆனால் இப்போ காலப்போக்கில் என்ன ஆயிடுச்சு, வளையல் போடுறதே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி வந்துடுச்சு. அதை பற்றி தான் பார்க்கலாம். ஏன் நம்ம அம் அம்மனுக்கு வந்து வளையல் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா, மங்களப்பொருள் கொடுப்போம் தான், மஞ்சள் குங்குமம் புடவை எல்லாமே கொடுப்போம். ஆனால் அது கூட நம்ம வளையலும் கண்ணாடி வளையலும் வே வாங்கி கொடுப்போம். அது ஏன் அப்படின்னா, நம்ம அன்னை வந்து பராசக்தி வந்து என் நித்திய சுமங்கலி. அதனால தான் அந்த தாயாருக்கு வந்து நம்ம வந்து வளையல் வச்சு கொடுக்குறோம். அதுவும் இல்லாமல் பாருங்கள், என்ன நல்ல விசேஷங்கள் நடந்தாலும் வெத்தலை பாக்கு பூ பழம் வச்சு அதோட வளையலும் வச்சு கொடுப்போம். இப்போ வந்து கல்யாணம்னு எடுத்துக்கோங்களேன். முன்னாலெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கல்யாண பொண்ணுக்கு வந்து கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாலேயே நாத்தி வந்து நாத்தனார் வந்து ஒரு இருபத்தொன்று முப்பத்தொன்று ஐம்பத்தொன்றுன்னு அந்த பொண்ணுக்கு போய் வளையல் போட்டுட்டு வருவாங்க எண்ணிக்கையின் மூலமாக. அது கல்யாண வளையல்ன்றது அது ஒரு தனி கலர், அது வந்து கோல்டன் கலரில் இருக்கும். அது வந்து என்ன, அந்த ஒரு பிரிவினர் போடும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, கல்யாணம் முடிஞ்சு மறுநாள் வந்து அந்த வளையலை வந்து பெரியவங்க எண்ணி பார்ப்பாங்க. எத்தனை வளையல் உடஞ்சிருக்கோ அவங்க சந்தோஷம் பண்ணுவாங்க. அந்த வளையல் உடஞ்சது வந்து அபசகுணம் கிடையாது, நல்ல விஷயந்தான். அதே மாதிரி நம்ம வீடுங்கள்லாம் பூஜை பண்ணுவாங்க. கன்னி இப்போது ஏதாவது ஒரு இப்போ விசேஷம் கல்யாணமோ காது குத்த வைக்கிறதுக்கு முன்னால் சுமங்கலியை கூப்பிட்டு பூஜை பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து காலில் அந்த இதெல்லாம் வச்சு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ஆரத்தி எடுத்து பெண்களை கூப்பிடுவாங்க. அதுக்கு முன்னால் என்ன பண்ணுவாங்கன்னா, சின்ன சின்ன பெண் குழந்தைங்க இருக்கும் பாருங்கள், அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் கன்னத்துலலாம் வச்சு அதை வந்து ஒரு அம்மன் மாதிரியே பாவிச்சு அந்த குழந்தைக்கு முதல்ல வளையல் போடுவாங்க. யார்? சின்ன குழந்தைங்களுக்கு எட்டு பத்து வயசுக்குள்ளே இருக்க கன்னி பெண்களுக்கு வளையல் போட்டு விடுவாங்க. அப்புறம் வந்து அந்த பிள்ளை பெரிய பிள்ளை ஆன உடனே நம்ம என்ன பண்ணுறோம், பொண்ணு வயசுக்கு வந்த உடனே மாமன் சீர் யார் சீர் எடுத்துகிட்டு போனாலும் அதில் என்ன பண்ணுறீங்க, கண்ணாடி வளையல் கண்டிப்பாக வைக்கிறீங்க. அது எதுக்காக அப்படின்னா, அந்த வளையல் போட்டால் நிறைய நன்மைகள் நடக்குன்றதுக்கு தான் அந்த காலத்தில் அதெல்லாம் செஞ்சுட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு முன்னாலேயும் நீங்கள் போடுறீங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, எந்த விசேஷம்னாலும் பொண்ணு வந்தோடனே வளையல் வாங்கி கொடுப்பீங்க. பொம்பளை பிள்ளையாக வந்ததுன்னா வளையல் கண்டிப்பாக வீட்டில் இருக்கிறவங்க வாங்கி தருவாங்க. அப்புறம் சீமந்தம், சீமந்தத்துக்கு போடும்போது எல்லோரும் என்ன சொல்கிறீங்க, குழந்தை வந்து நீங்கள் நிறைய கை நிறைய வளையல் போட்டிருந்தீங்கன்னா அந்த சத்தத்தில் அந்த கர்ப்பிணி திரும்புவாங்க பாருங்கள். அப்போ வந்து கூட இருக்கவங்க வந்து உஷாராயிடுவாங்க, இவங்க திரும்பி படுக்கிறாங்களா, ஏன்னா க குழந்தைக்கு எதுவும் இதாகிடக்கூடாது அப்படின்றதுக்கு அந்த வளையல் ஓசையில் தான் கூட இருக்கிறவங்க முழிச்சு அந்த கர்ப்பிணியை பார்ப்பாங்க. அதுவும் இல்லாமல் அந்த வளையல் ஓசை வந்து குழந்தைக்கு வந்து நல்ல வந்து ஒரு அம்மா கூட இருக்கிற மாதிரி ஒரு இது. அந்த ஓசையும் ரொம்ப நல்லது. அதுக்காக தான் அந்த இதெல்லாம் பண்ணுறாங்க. சீமந்தம் பண்ணுறது, அஞ்சாம் மாதம் வளையல் போடுறது, ஏழாம் மாதம் போடுறது, ஒன்பதாம் மாதம் போடுறதுலாம் இதுதான். அது இல்லாமல் இந்த வளையல் ஒரு ஒரு கலரில் போடுவாங்க பாருங்கள். அதில் வந்து கலர் தெரப்பின்னு ஒன்று இருக்குங்க. இப்போ பச்சை கலர் வளையல் போட்டால் அதுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப அவங்க வந்து என்ன பண்ணுவாங்களாம், அரசாட்சி பண்ணுற அளவில் இருப்பாங்களாம் க்ரீன் கலர் போட்டால். அதே கலர் அதே சமயம் வந்து சிகப்பு கலர் வந்து நிறைய போடுவாங்க. சிகப்பு கலர் வளையல் போட்டிருக்க பெண்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த சேட்டு அவங்கெல்லாம் வந்து சிகப்பு கலரில் தான் போடுவாங்க. அந்த சிகப்பு கலர் வளையல் வந்து பத்துக்கு மேலே போட்டால் ஆளுமை திறனோடு இருப்பாங்களாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ கல்யாணம் முடிகிற மாதிரி இருக்கிற பெண்களுக்கு வந்து பிங்க்கு கலரில் போடணுமா. இப்போ வரன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா ஒரு நல்ல கணவர் வந்து அமைவாங்களாம். இது கலர் தெரப்பியாகவும் ஆயிடுச்சு. அதே சமயம் இந்த ஓசை வந்து ரொம்ப பாசிட்டிவாங்க. வீட்டுக்குள்ளே வந்து இந்த வளையல் சத்தம் கேட்குறது ரொம்ப நல்லது. அதாவது வந்து எல்லோரும் என்ன சொல்லுவாங்கன்னா லட்சுமிகரமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே சமயம் இந்த வளையல் சத்தம் வந்து நம்மளுடைய ப்ரெஷரை வந்து குறைக்குமாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்களாம் பெண்கள் வந்து. இப்போ செ சிலர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயோ வெள்ளிக்கிழமை வளையல் உடஞ்சிடுச்சு, செவ்வாய்க்கிழமை உடஞ்சிடுச்சு அப்படின்றாங்க இல்லையா. நான் கூட அப்படி தான் நினைப்பேன். வெள்ளிக்கிழமெல்லாம் வளையல் உடஞ்சிடுச்சுன்னா எனக்கு கஷ்டமாக இருக்கும். அப்போ எனக்கு ஒரு மூதாட்டி சொன்னாங்க, வளையல் உடஞ்சா ஒன்றும் தப்பு கிடையாதாம், அது வந்து நம்ம திருஷ்டியை வந்து கழிக்குது, உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி குறைஞ்சிட்டு போகுது, அதனால் கவலைப்படாதீங்க அப்படின்வாங்க. அதே சமயம் வந்து வளையல் வாங்கிறதுக்கும் ஒரு நல்ல நாள்கள் இருக்காங்க. இப்போ வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் வளையல் வாங்கக்கூடாதான். அதே சமயம் வளையல் வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம இப்போ கடையில் வாங்கினோன்னே, இப்போ சாயங்காலம் போகிறோம் மார்க்கெட்டுக்கு, இப்போ கடைக்கு போகிறீங்க அப்படின்னா நம்ம சாயங்காலம் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அதை அப்படியே கையில் போட்டுட்டு போயிடுவோம். அப்படி போடக்கூடாதாங்க, காலையில் போடணுமா. அப்படி இல்லைன்னா சாயங்காலம் ஆறு மணிக்குள்ளாக தான் அந்த வளையல் போடணுமா. அந்த வளையல் போடுறதுல அவ்வளோ நன்மைகள்லாம் இருக்காங்க. இப்போ இப்போ தங்க வளையல் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து பதினோரு வளையல் அந்த மாதிரி போட்டிருந்தாங்க அப்படின்னா அவங்க பெரிய போஸ்டிங்கில் இருப்பாங்களாம், ரொம்ப ஆளுமையாக இருப்பாங்களாம். இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ ஒரே வளையல் போடுறாங்க பாருங்கள், நல்லா பெருசாக போடுவாங்க. சிலர் வந்து ஒரு நாலு வளையல் சேர்ந்தா மாதிரி போடுறாங்கல்ல, அப்படி போடுறவங்கெல்லாம் ஒரு சிஇஓ பதவியில் இருக்கிற மாதிரியாம். அது ரொம்ப வந்து நல்லதான். அதே சமயம் ஒரு ஒரு கலருக்குமே ஒரு ஒரு தன்மையை சொல்கிறாங்க. இப்போ வெள்ளையாக வெள்ளை கலரில் போட்டிருந்தாங்க அப்படின்னா அவங்க ரொம்ப அன்பாக இருப்பாங்களாம். அந்த கலரே வந்து அவங்கள அந்த மாதிரி மாற்றிடுமா. இப்போ உங்களுக்கு நல்ல ஆளுமே, இப்போ நீங்கள் இப்போ வேலைக்கெல்லாம் போகாமல் வீட்டிலே இருக்கிறீங்க அப்படின்னா அந்த வீட்டு நிர்வாகத்தை கம கவனிக்கிறதுக்கே நம்மளுக்கு ஒரு தனி திறமை வேணுமா. அப்படியாப்பட்ட பெண்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா சிகப்பு கலர் வளையல் நம்ம போட்டுக்கலாமா, கண்ணாடி வளையல் வந்து. அதே சமயம் இந்த பிளாஸ்டிக் வளையல் இருக்கு இல்லையா, அது போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ரப்பர் வளையல் போடக்கூடாதான். இந்த மரத்தால் வருது பாருங்கள் இப்போது, அந்த வளையல் போடக்கூடாதான். இந்த இரும்பு மாதிரி வருது பாருங்கள், அந்த மாதிரி வளையலும் போடக்கூடாது அப்படின்றாங்க. சங்கு வளையல் போடலான்றாங்க. இந்த சங்கில் செஞ்சுருப்பாங்க பாருங்கள், அதுவும் வந்து திருஷ்டியை போக்குமா. ஒரு ஒரு கலருக்கும் ஒரு ஒரு வந்து மகத்துவம் இருக்குது. அதே சமயம் ஒரு ஒரு எண்ணிக்கைக்கும் இந்த வளையலில் மகத்துவம் இருக்குது. அதனால தான் அப்போ இருக்கிறவங்க எல்லா விசேஷங்களையும் கண்ணாடி வளையலை வச்சு கொடுத்தாங்க. இப்போ நம்ம காலப்போக்கில் என்ன பண்ணுறோம், இப்போ இந்த கண்ணாடி வளையல்லாம் போட்டுட்டுலாம் ஆஃபீஸ்க்கெலாம் போக முடியாது. ஏன்னா அது ஒரு சத்தத்தையும் உங்களுக்கு எழுப்பிக்கிட்டே இருக்கும். அதே சமயம் இப்போ இந்த நீங்கள் டைப் பண்ணுறீங்க கம்ப்யூட்டரில், இது வந்து டிஸ்டர்பாக இருக்கும். அது வந்து எனக்கு புரியுது. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து இப்போ வீட்டில் இருக்கிறீங்க, ஒரு விசேஷமான நாள் இன்றைக்கி, ஒரு தை வெள்ளிக்கிழமை, இல்லை ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், ஒரு விசேஷத்துக்கு போகிறோம் அப்படின்னா நீங்கள் எத்தனை தங்க வளையல் போட்டிருந்தாலும் பரவாயில்ல, சிகப்பில் போட்டுக்கலாம், டார்க் பச்சையில் போட்டுக்கலாம், பர்பிள் கலரில் போட்டுக்கலாம், கல்யாண வளையல்னு எல்லோ கலர் இருக்குது பாருங்கள் அதில் போட்டுக்கலாம். டார்க் கலராக வளையலை வாங்கி போட்டுக்கோங்க. சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக போடுவாங்க. சரி போட்டுக்கோங்க, உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் கை நிறைய வளையல் போடுங்க. இந்த வளையல் வந்து ஒரு ஒரு கலர் மாற்றும் போது கணவருடைய ஆயுளும் நீடிக்கப்படுதுன்றாங்க. இந்த சத்தமும் சுமங்கலித்துவன்றாங்க. சிலர் வந்தாலே இந்த பாருங்கள், அந்த காலத்து ஆளுங்கள்லாம் அந்த பாட்டிங்கெலாம் வந்தாங்கன்னு வச்சு சுமங்கலியாக இருக்கிறவங்க வந்தாங்கன்னா நல்லா வளையல் சத்தம் கேட்கும் தெரியுமா? இங்கே பாருங்க நிறைய வளையல் போடுவாங்க. எங்கள் வீட்டில் வந்து நானும் வந்து கண்ணாடி வளையல் கொஞ்சம் போட்டிருப்பேன், தங்க வளையல் போட்டிருந்தாலும் கண்ணாடி வளையல் போட்டிருப்பேன். நான் கீழே இருந்தே மாடி ஏறி போகும்போது என் பேத்தி சொல்வா, ஆச்சி வந்துட்டாங்க அப்படின்னு. எப்படிடி நீ கண்டுபிடிச்ச, நான் கீழே இருந்தால் வரேன் அப்படின்னா அவள் சொல்லுவாள், உன்னோட மெட்டி சத்தமும் உன் வளையல் சத்தமும் நீ எங்கே வந்தாலும் எனக்கு தெரியும் ஆச்சி அப்படின்வா. அதனால் வந்து சுமங்கலிகள் கண்டிப்பாக வளையல் அணிஞ்சிக்கோங்க. அதே சமயம் இந்த பக்கம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு வர்ம புள்ளி இருக்குங்க. அது என்ன பண்ணும் அப்படின்னா அந்த வளையல் இந்த பக்கம் வரும்போது அந்த புள்ளி வந்து ஆக்டிவேட் ஆகுமாங்க. ஆக்டிவேட் ஆகும்போது இந்த கையில் வர சில நம்மளுக்கு கை வலிக்குதுன்னா சிலர் சொல்லுவாங்க பாருங்கள், அதெல்லாம் சரியாக போயிடுன்னுவாங்க. ஏன் அப்படின்னா நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக ஒரு கையில் தான் வளையல் போட்டிருப்பேன், ஒரு கையில் வாட்ச் கட்டியிருப்பேன். அதுவும் இல்லாமல் நாங்கள் கண்ணாடி வளையல் நான் செய்கிற வேலைக்கு போடக்கூடாதுன்றவாங்க. நான் வந்து என்ன பண்ணுவேன்னா விசேஷ நாள்களுக்கெலாம் போடுவேன். வெள்ளிக்கிழமை அந்த மாதிரிலாம் போட்டுட்டு போயிட்டு அங்கே உள்ளே போகும்போது வளையலை கழட்டி பேக்கில் வச்சுப்பேன்.
ஆனால் எனக்கு ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சு. அதில் வந்து கையில் நல்லா அடிபட்டுட்டு கையை தூக்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. நானும் ஃபிசியோதெரப்பி பண்ணேன், என்னெல்லாமோ பண்ணி பார்த்தோம், அந்த கையை தூக்கவே முடியலை. அப்புறம் வந்து சும்மா தான் அப்படி சாதாரணமாக இருக்கும்போது ஒருத்தங்க என்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் வளையல் போட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு. நான் வேலையை விட்டு நின்றுட்டேன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நான் வளையல் போட்டேங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு அந்த கையவே தூக்க முடியும். ஃபிசியோதெரப்பி பண்ணி நீடில் போட்டு என் ஒ மெழுகு ஒத்தடம் கொடுத்தெல்லாம் அந்த கையை தூக்க முடியல. வளையல் போட்டு உடனே தூக்க முடியல. கொஞ்ச நாள் கழிச்சு நானும் எக்ஸசைஸ் பண்ணிட்டு தான் இருந்தேன். கொஞ்ச நாள் கழித்த உடனே எனக்கு அந்த கை வந்து சரியாக போச்சு. அதனால் அங்கே ஒரு புள்ளி இருக்குது உங்களுக்கு அந்த ரெஸ்ட்டில் வந்து, அதுவும் தூண்டி விடப்படுறது. இந்த சத்தமும் நல்லது, இந்த கலர் தெரப்பியும் இருக்குது. இதில் நிறைய நன்மைகள் இருக்குது. இப்போ முன்னாலெல்லாம் சொல்லுவாங்க, எங்கள் மாமியார்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, கையில் வளையல் இல்லாமல் ஹஸ்பண்டுக்கு சாப்பாடே போட விட மாட்டாங்க. ஏன்னா அவசரத்தில் சில நேரம் இந்த வளையலை கழட்டி வச்சுட்டு போடாமல் வீட்டுக்கு நேரடியாக வந்துட்டேன்னா முதல்ல அந்த கையை பார்த்தோன்னே திட்டுவாங்க, நீ வளையலை போட்டுட்டு சாப்பாடு போடுன்னுவாங்க. அதெல்லாம் உண்மை தான். இப்போ இருக்கிற இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அதெல்லாம் பண்ண முடியாது, எனக்கும் புரியுது. உங்களுக்கு சந்தர்ப்பம்லாம் கிடைக்கும்போது நீங்கள் வந்து நான் சொன்ன கலரெல்லாம் வாங்கி போட்டு சுபிட்சமாக இருக்கணும்னு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளுங்க. கண்டிப்பாக எல்லோரும் வளையல் போடுங்க. வளையல் போடும்போது வந்து இப்போ குழந்தை இல்லாதவங்க கூட வளையல் போட்டு கர்ப்பமாயிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதனால தான் நம்மளுக்கு வந்து ஆடி பூரத்தில் கோயிலில் எல்லோரும் அம்மனுக்கு வளையல் வாங்கிட்டு போய் சாத்துவாங்க. அதில் கொடுக்குற வளையலை அங்கே உட்கார வச்சு, அந்த கோயிலே உட்கார வச்சு இந்த பெண்களுக்கு போட்டு விடுற தாத்பரியம் அதனால தான். அதனால் முடிஞ்ச எல்லாருமே கண்ணாடி வளையல் சுமங்கலியாக இருக்கிறவங்கெல்லாம் போட்டுக்கோங்கப்பா. எனக்கு தெரிஞ்ச தகவலை உங்களோட ஷேர் பண்ணிட்டேன். நீங்கள் வளையல் நிறைய போடுறவங்களா இருந்தாலும் எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா நான் எல்லா கலர்லேயுமே போட்டிருப்பேன். ஏன்னு கேளுங்க, எனக்கு வளையல் உடஞ்சி உடஞ்சி போயிடும். உடஞ்சி போச்சுன்னா அடுத்து இருக்கிற கலர் எடுத்து போட்டுப்பேன். அது இப்போ வீட்டில் இருக்கிறதுனால தான் போட்டுட்ருக்கேன். முன்னாலெல்லாம் என்னால் போட முடியாது. அதனால் நீங்களும் க கண்ணாடி வளையல் வாங்கி போட்டுக்கோங்க. உங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும்னு கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச தகவல் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். Thank you. பிரபஞ்சத்திற்கு நன்றி. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெண்கள்லாம் நல்லா வாசனையான பூக்கள் வச்சுக்கோங்கப்பா, ரொம்ப ரொம்ப நல்லது. நானும் சொல்கிறேன், நானும் கொஞ்சம் பூ வச்சுப்பேன். இப்போ தான் வச்சுக்க முடியுது, வேலைக்கு போகும்போது பூவெல்லாம் வச்சுக்க முடியாது. எப்போதும் ரொம்ப ஹாப்பியாக இருங்க. நன்றி.